அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு அருகே திருப்போரூர் பகுதியில் நேற்று கீழே விழுந்து நொறுங்கி வெடித்து சிதறிய பயிற்சி விமானத்தின் கருப்பு பெட்டியானது மீட்கப்பட்டிருக்கிறது. விரிவான தகவல்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம். பாண்டியராஜன், தகவல்கள் என்ன?
தாம்பரம் விமான பயிற்சி பள்ளியிலிருந்து நேற்று பயிற்சிக்காக புறப்பட்ட விமானம் ஒன்று திருப்போரூர் பகுதி, அதாவது பக்கிங்ஹாம் கால்வாய் பகுதி அருகே அந்த பேக் வாட்டர் இருக்கிறது, அந்த பகுதியில் விபத்துக்குள்ளான அந்த செய்திகள் நேற்று வெளியாகி இருந்தது. விமானத்தில் இருக்கக்கூடிய விமானி பாராசூட் மூலமாக நேற்று அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்திருந்தார். விமானம் மட்டும் உப்பளம் இதிலிருந்து வரக்கூடிய அந்த உப்புகளை தயாரித்து பேக் செய்யக்கூடிய ஒரு கம்பெனி இருக்கிறது. அந்த கம்பெனிக்கு பின்புறத்தில் அந்த விமானம் இறங்கி வெடித்திருக்கிறது. எனவே அந்த பகுதியில் சேரும் தகுதியுமாக இருப்பதன் காரணமாக அந்த விமானமானது 15 அடி ஆழத்தில் அளவிற்கு அதனுடைய இன்ஜினுடைய பாகங்கள் உள்ளே சென்றிருக்கிறது. மேலும் சுற்றி இருக்கக்கூடிய 100 மீட்டர் தொலைவில் விமானத்தினுடைய உதிரி பாகங்கள் கிடந்தது. அவற்றையெல்லாம் சேகரிக்கக்கூடிய பணியில் விமானத்துறையை சேர்ந்த அதிகாரிகள், பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இந்நிலையில் இன்று காலை 9 மணிக்கு பிறகாக அங்கு மீண்டும் பணிகள் தொடக்கப்பட்டது. நேற்று இரவில் அந்த பணிகளை நிறுத்தி வைத்திருந்த விமானப்படை அதிகாரிகள் இன்று காலை கருப்பு பெட்டியை தேடக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். தற்போது அந்த விமானத்தினுடைய பயிற்சி விமானத்தினுடைய கருப்பு பெட்டி என்பது மீட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விமானத்தினுடைய அந்த என்ஜினுடைய செயல்திறன் குறைவாக இருந்ததன் காரணமாகவும் பவர் லாஸ் என்கின்ற ஏற்பட்டதன் காரணமாகவும் விமானத்தை இயக்க முடியவில்லை என விமானி தெரிவித்திருந்ததாக ஒரு தகவல் என்பது நேற்று வெளியாகி இருந்தது. இந்நிலையில் இன்று அந்த கருப்பு பெட்டியை ஆராய்வதன் மூலமாக இந்த விமானம் விபத்துக்குள்ளான பயிற்சி விமானம் அதற்குரிய காரணங்களை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அந்த விமானத்தின் பயிற்சி விமானத்தினுடைய வேகம் எவ்வளவு இருந்தது, கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அவரிடம் கமாண்டுகளை வழங்கி கொண்டிருந்தவர்கள் என்ன சொன்னார், கடைசியாக விமானி என்ன வார்த்தைகளை பேசியிருந்தார் என்பது குறித்தெல்லாம், விமானத்தினுடைய நிலை என்னவாக இருந்தது விபத்து ஏற்படுவதற்கு முன்னால் என்பது குறித்த தகவல் எல்லாம் அந்த கருப்பு பெட்டியில் அடங்கியிருக்கும். பொதுவாக இதுபோன்ற விமானங்கள் விபத்துக்குள்ளானால் முதலில் கருப்பு பெட்டியை கைப்பற்றுவதுதான் நோக்கமாக இருக்கும். அந்த கருப்பு பெட்டியின் அடிப்படையை ஆதாரமாக வைத்துதான் விசாரணை என்பதும் நடைபெறும். தற்பொழுது இந்த நேற்று பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளான இடத்திலிருந்து அந்த இன்ஜின் பாகங்களை மீட்கக்கூடிய அந்த பணிகள் நடைபெற்று வந்தது. ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாகவும் கிரேன்களை பயன்படுத்தியும் அந்த சேற்றில் புதைந்திருந்த 15 அடி ஆழத்துக்கு மேலாக புதைந்திருந்த அந்த இன்ஜின் பாகங்களை மீட்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். சற்று முன் அந்த கருப்பு பெட்டியை மீட்டிருக்கிறார்கள். கருப்பு பெட்டியை பொறுத்த வரைக்கும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். அந்த விமான உடைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருந்து எளிதாக அவற்றை கண்டுபிடிப்பதற்காக அந்த நிறத்தில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் விமானி பேசி இருக்கக்கூடிய குரல் பதிவு செய்யப்பட்டிருக்கும். மேலும் டேட்டா ஆகியவையெல்லாம் அதில் பதிவு பெற்றிருக்கும். அவற்றை ஆய்வு செய்து அதன் மூலமாக இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இந்த பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானது எப்படி என்கின்ற ஒரு தகவலையும் பெற முடியும் என்று சொல்கிறார்கள். இந்த விபத்துக்கு உள்ளான பயிற்சி விமானத்தை பொறுத்த வரைக்கும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தாம்பரம் விமான பயிற்சி மையத்தில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் 20 நாடுகளுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இந்த போர் பயிற்சி பெறக்கூடிய வீரர்களுக்கான அடிப்படை பயிற்சி என்பது இந்த பிளாட்டஸ் PC-7 விமானங்கள் மூலமாக வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெர்டிக்கல் ஆங்கிளில் பயிற்சி பெறுவதற்கு ஒரு சிறந்த பயிற்சி விமானமாகவும் இந்த பிளாட்டஸ் PC-7 விமானத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த விமானம் இந்த பயிற்சியின் போது எவ்வாறு கட்டுப்பாட்டை இழந்தது, அது விபத்துக்குள்ளான காரணம் என்ன என்பது குறித்தெல்லாம் அந்த விசாரணை என்பது தற்போது தொடங்கி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று மதியம் Delhi யில் இருந்து விமானப்படை பாதுகாப்புத்துறை சார்ந்த அதிகாரிகள் வர இருக்கிறார்கள். மேலும் பாதுகாப்புத்துறையில் இருந்தும் இது குறித்தான அந்த விசாரணை என்பது முடுக்கப்பட இருக்கிறது. ஏர்போர்ட் தொடர்பாக விசாரணை நடவடிக்கை குழு என்பது நேற்று அவர்களுடைய விசாரணை தொடங்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சற்று முன் அந்த பயிற்சி விமானத்தினுடைய கருப்பு பெட்டி என்பது மீட்கப்பட்டிருக்கிறது. விமான விபத்திற்கான காரணங்கள் கருப்பு பெட்டியிலிருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில் விரைவில் வெளிவரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.